நேத்து கேரளா கோர்ட் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. பதஞ்சலி நிறுவனத்தினுடைய பாபா ராம்தேவை கைது பண்ண சொல்லியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆச்சாரியா பாலகிருஷ்ணனையும் கைது பண்ண சொல்லி நேரடியாக கோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் அந்த நிறுவனத்தின் மீது பத்து வழக்குகள் தொடர்ச்சியாக பதியப்பட்டிருக்கு. எதுக்காக கேரளா கோர்ட் அதிரடியா இந்த முடிவு எடுத்திருக்காங்க? கைது பண்ணி வாரண்ட் இஷ்யூ பண்ற அளவுக்கு பாபா ராம்தேவும் பதஞ்சலி நிறுவனம் என்ன முறைகேடில் ஈடுபட்டாங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் இந்த பதஞ்சலி நிறுவனத்துடைய மொத்த வருமானம் எட்நூத்தி நாற்பத்தோரு கோடி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பத்து ஆண்டுகளில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் வர்ற அளவுக்கு இந்த நிறுவனம் எப்படி வளர்ந்தது? பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான வரி ஏய்ப்பு செஞ்ச இந்த நிறுவனத்துக்கு வரி விலக்கை ஏன் மோடி அரசாங்கம் கொடுத்தாங்க? தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இவர் அந்தந்த மாநிலத்துல டாக்ஸ் எவேஷன் பண்ணியிருக்காருன்னு தொடர் வழக்குகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா மோடி அரசாங்கம் எப்படி இந்த பதஞ்சலி நிறுவனத்துக்கு சப்போர்ட்டா வேலை செய்யுது? கடந்த பத்து ஆண்டுகளில் மொரீசியஸ் தீவிலிருந்து பதினாலு போலி கம்பெனிகளினூடாக பல்லாயிரம் கோடி இந்த பதஞ்சலி நிறுவனத்துக்குள்ள எப்படி வந்துச்சு? குறிப்பாக டெல்லியிலிருந்து குஜராத் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான நிலங்கள் எப்படி கைமாத்தப்பட்டுச்சு? மத்திய அரசாங்கத்தினுடைய AYUSH ministry, drug control board, advertisement standard council இவங்க எல்லாருமே வெளிப்படையா சொல்லிட்டாங்க, பதஞ்சலி நிறுவனத்தினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ல எக்கச்சக்கமான குளறுபடிகள் இருக்கு, பொய்யா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் நேரடியாகவே இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக நீங்க இது மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நாங்க விட்டு வைக்க மாட்டோம், உங்களுடைய ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நாங்க ஒரு கோடி ஃபைன் போடுவோம் அப்படின்னு நேரடியாகவே எச்சரிச்சாங்க. ஆனா அந்த எச்சரிக்கையும் மீறி இந்த பதஞ்சலி நிறுவனம் தொடர்ச்சியாக எப்படி போலி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். பதஞ்சலி நிறுவனத்தை பத்தி நீங்க நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக நாங்கள் ஆயுர்வேத ப்ராடக்ட் விற்கிறோம், இது எல்லாமே வந்து மூலிகையால் செய்யப்பட்டது, இதை சாப்பிட்டா பிளட் ப்ரெஷர்ல இருந்து ஹார்ட் டிசீஸ், சுகரு எல்லாமே சரியாயிடும், ஏன் ஒரு காலகட்டத்தில் கொரோனாவே சரியாயிருன்னு இவங்க மருந்தெல்லாம் வித்துருக்காங்க. இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது கேரளா கோர்ட்ல தொடர்ச்சியாக பல வழக்குகள் நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல கோழிக்கோட் கோர்ட்ல வந்து நாலு வழக்கு, பாலக்காட்டுல மூணு, எர்ணாகுளத்துல ரெண்டு, உத்தரகாண்ட்ல ஹரிதுவார்ல ஏற்கனவே ஒரு வழக்கு, இது மாதிரி பல வழக்குகள் தொடர்ச்சியாக இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது போடப்பட்டுட்டே இருக்கு. இந்த பதஞ்சலி நிறுவனம், இவங்களுடைய திவ்யா பார்மசி, இந்த ரெண்டும் சேர்ந்து பல போலியான அட்வர்டைஸ்மெண்ட்டுகளை தொடர்ச்சியாக கொடுத்து மக்களை திசை திருப்புறாங்க, மக்களுடைய உயிரோட விளையாடுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதான் பல நாள் குற்றச்சாட்டு.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் நேரடியாகவே இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது ஒரு வழக்கு போட்டாங்க. இந்த நிறுவனம் என்ன பண்ணுச்சு, இந்த பாபா ராம்தேவே என்ன பண்ணார் அப்படின்னா, கொரோனாவுக்கு நாங்க மருந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாரு. யாரு? ரஷ்யா கண்டுபிடிக்கல, அமெரிக்கா கண்டுபிடிக்கல, ஜெர்மன் கண்டுபிடிக்கல, உலக நாடுகள் யாருமே கண்டுபிடிக்கல, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம சிறப்பா அதுல என்ன அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாருன்னா, இதை சாப்பிட்டீங்கன்னா ஆறு நாள்ல உங்களுக்கு கொரோனா ஸ்டாப் ஆயிரும், பத்து நாள்ல சுத்தமா கியூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாரு. உடனே அன்னைக்கு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இவர் மேல இது மாதிரி போலி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக ஃபைன் போட்டாங்க. இந்த ஃபைன் போடுறது ஒன்றும் அவர் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இவர் இது மாதிரி பல போலி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்ததுக்காக பதினோரு லட்சம் ரூபாய் ஃபைன் அந்த கோர்ட்டு போட்டிருக்காங்க, உத்தர உத்தரகாண்ட் கோர்ட். இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக இவருடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசீஸ், கண்ணுக்கான மருந்து, ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கிறேன்னு சொல்ற விஷயங்கள், அது மட்டும் இல்லாம ஃபிட்னஸ் ஃபிட்ஸ் வர்றதை தடுக்கிறதுன்னு சொல்றது, அது மட்டும் இல்லாம ஃபிட்ஸ் வர்றதை தடுக்கிறேன்னு சொல்றது, இது மாதிரி பல நோய்களை தொடர்ச்சியாக நாங்க கியூர் பண்றோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு போலியான மருந்துகளை இவங்க வித்திருக்காங்க. தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா கேரளாவில் குறிப்பாக அங்கே வந்து ஆயுர்வேதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. ஆயுர்வேதம் குறித்து பாரம்பரியமான ரிசர்ச் நடக்கக்கூடிய இடமாவும் கேரளா இருக்கு. அங்க தொடர்ச்சியாக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இவங்க கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு டாக்டர் பாபு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் தொடர்ச்சியா பார்த்துட்டே இருக்காரு. அந்த சமயத்துல அவருக்கு வரக்கூடிய பேஷண்ட் ஒரு ரெண்டு பேஷண்ட் கண்ணு ரொம்ப பாதிப்பாயிருக்குன்னு சொல்லி வர்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே பதஞ்சலியினுடைய கண் மருந்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் நேரடியாக பதஞ்சலி நிறுவனத்துக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு அந்த மருந்து குறித்தான பல உண்மைகளை கேட்கிறாரு. இது குறித்து ட்விட்டர்லயும் அவர் தொடர்ச்சி எச்சரிக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா இது குறித்து எந்த விழிப்புணர்வுமே வரல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பத்திரிகையில பெரிய பெரிய அட்வர்டைஸ்மெண்டா பாக்குறாரு. யாரு? பதஞ்சலி நிறுவனத்தினுடைய முக்கியமான மருந்து குறித்தான விஷயங்களை, அதாவது இந்த heart disease, blood pressure, stroke, கண் மருந்து, இது மாதிரி முக்கியமான மருந்துகள் குறித்து பெரிய பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு பேஜ்ல முழு பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்டா வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா ஒரு பயங்கர டென்ஷனாக என்ன பண்றாரு அப்படின்னா, நேரடியாகவே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே மிஸ்லீடிங்னு சொல்லி இதனுடைய ஆதாரத்தை எடுத்து ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு, அதாவது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரிக்கு நேரடியாக அனுப்புறாரு, ட்ரக் கண்ட்ரோல் போர்டுக்கு அனுப்புறாரு, அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலுக்கு அனுப்புறாரு. ஏன்னா அது போலியான அட்வர்டைஸ்மெண்ட் இல்லையா, அதனால அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலுக்கு அனுப்புறாரு. இது எல்லாம் எப்ப நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நடக்குது. அவர் தொடர்ச்சியாக இந்த பதஞ்சலி நிறுவனத்தை ரெகுலரா வாட்ச் பண்ணி இவங்களுடைய மருந்து எல்லாத்தையும் அவர் வாட்ச் பண்றாரு. வரக்கூடிய பேஷண்ட் சொல்லக்கூடிய கருத்தை அவர் கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்த மருந்தினுடைய மூலக்கூறுகள் குறித்தும் செக் பண்றாரு. எல்லா விஷயத்தையும் தகவல் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு தான் மொத்த தகவலையும் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் வந்து அனுப்புறாரு. குறிப்பாக இந்த பதஞ்சலி நிறுவனம் குறித்து ஆர்டிஐ போட்டு பல கேள்விகளை அவர் கேட்கிறாரு. கடைசியில என்ன நடக்குது அப்படின்னா, சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் ஸ்டாண்டர்டைசேஷன் இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. இதுல குறிப்பா இந்த பதஞ்சலி நிறுவனம் தயாரிக்கக்கூடிய லிப்பிட்டம், லிவோகிரிட், லிவாமின்ட், மதுனசக்கினி, மதுகிரித் இது மாதிரியான முக்கியமான சில மருந்துகள், அவங்க விற்கக்கூடிய மருந்துகள் குறித்து இதெல்லாம் போலியா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கூடிய சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் ஸ்டாண்டர்டைசேஷனுக்கே வந்து நிறைய கடிதங்கள் அனுப்புறாரு. அப்போ தொடர்ச்சியாக ஒரு டாக்டர் தனி மனிதனாக இருந்து இந்த பதஞ்சலி நிறுவனம் கேரளாவில் பண்ணக்கூடிய பல ஃப்ராடுகள் குறித்து தொடர்ச்சியாகவே அனுப்புறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை கோர்ட் வரைக்கும் போகுது. கோர்ட்ல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறுத்துறாங்க. அந்த நேரத்தில் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. உத்தரகாண்டினுடைய மாநில அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, மாநில அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி இந்த மருந்துகள், இந்த பதஞ்சலி தயாரிக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மருந்துகளை தடை பண்ணிடுறாங்க. நீங்க இதெல்லாம் போலி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி இந்த மக்களை ஏமாத்தி உங்களுடைய சுயநலத்துக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக போலி மருந்துகளை வித்துக்கிட்டு இருக்கீங்க, இது மக்கள் உயிரோட விளையாடக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க தடுத்துறாங்க, பேன் பண்ணிடுறாங்க. பிற்பாடு உடனே இந்த பதஞ்சலி நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா, மோடி அரசாங்கத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு இப்படி நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம், எங்க ப்ராடக்ட் எல்லாம் தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லாபியை பண்றாங்க. இந்த தடை கொடுத்து மூணே நாளுல இந்த தடை வந்து ரிவோக் பண்ணி திருப்பியும் பதஞ்சலி நிறுவனம் வந்து தன்னுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுக்குது. ஏன் நடக்குது, அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அட்வர்டைஸ்மெண்ட் தான் போலியா கொடுக்க கூடாது, தப்பு, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது தப்பு, ப்ராடக்டை வித்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு ப்ராடக்டை ஏதோ ஒரு போலி பெயர்ல அதனுடைய குவாலிட்டி குவான்டிட்டி இல்லாம மக்கள்கிட்ட விற்கக்கூடிய ப்ராடக்டை எப்படி அரசாங்கம் தடை பண்ணது, ரிவோக் பண்ணலாம்? ஒரு மாநில அரசாங்கம் தடை பண்ணுது, இதுல ஃப்ராட் இருக்கு, இதுல தப்பு இருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் மிஸ்லீட் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் தானே மிஸ்லீட் பண்றாங்க, அப்ப இனிமேல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க, இது ஹார்ட் டிசீஸுக்கு, இது வந்து ஸ்ட்ரோக்குக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க, ஆனா மக்கள்கிட்ட வித்துருங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு பிறகும் பதஞ்சலி நிறுவனம் தொடர்ச்சியாக இந்த ப்ராடக்டுகளை ஆன்லைன்ல விற்கிறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னா, இந்த மத்திய அரசாங்கம் இவ்வளவு விஷயங்கள் இந்த பதஞ்சலி நிறுவனம் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்களே, இதையும் தாண்டி எப்படி இவங்களை அலோவ் பண்றாங்க அப்படிங்கிறதா நமக்கு வேதனையா இருக்கு. இதுல இன்னும் ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய போர்ட்டலையே நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த போர்ட்டல்லையே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பல நிறுவனங்கள் ஆயிரத்தி நானூறு மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சில் அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்தியாவில் விற்கக்கூடிய ஆயுர்வேதம், யுனானி, இல்லை வந்து ஹோமியோபதி, இல்லை வந்து சித்தா, இது மட்டும் இல்லாம அலோபதி மெடிசன் அப்படின்னு எல்லா பக்கமுமே இது ச இது வந்து வெஸ்டர்ன் மெடிசன் மட்டும் கிடையாது, இந்திய மெடிசன் எல்லா மெடிசன்லையுமே பல விஷயங்கள் போலியாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆயுஷ் மினிஸ்ட்ரியும் இந்தியாவினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலும் ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்ல முப்பத்தி மூணு மருந்து இந்த பதஞ்சலி நிறுவனத்தினுடைய மருந்துகள் இது குறிப்பாக தொடர்ச்சியாக போலி அட்வர்டைஸ்மெண்ட்டினூடாக இது வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய போர்ட்டலே மென்ஷன் பண்றாங்க, கவர்மெண்ட்டே மென்ஷன் பண்ணிருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு பக்கம் கவர்மெண்டே இது போலி மெடிசன் சொல்லுது, இவங்க கொடுக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் தப்புன்னு சொல்லுது, இது வந்து இந்த பர்பஸுக்காக விற்கிறது தப்பு, இதை வாங்காதீங்கன்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மேல இருக்கக்கூடிய தடையும் ரிவோக் பண்ணுது. இதை எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரி என்னவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஒரு மருந்து அப்படிங்கிறது மனித உயிரோடு சம்பந்தப்பட்ட விஷயம். மனித உயிரோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம பாபா ராம்தேவ் மாதிரி ஒரு சாமியார், இந்த சாமியாரை மையமா வச்சு இவங்களுக்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. இவருடைய உண்மை முகம் அப்படின்னா கொரோனா காலத்திலே வெளியே வந்துச்சு. இவர் கொரோனால நான் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தாரு. கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா கோவால ஒரு யோகா கேம்ப் நடக்குது. அந்த யோகா கேம்ப்ல போய் நின்று பேசுறாரு, நீங்க எல்லாரும் தடுப்பூசி போட்டதுனாலதான் கேன்சர் அதிகமா வருது அப்படிங்கிறாரு. உங்களுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சயின்டிபிக் மெடிசன் அதை எதிர்த்து கூட இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஒரு வழக்கு போட்டாங்க. எப்படி நீங்க சொல்லலாம், எதன் அடிப்படையில் நீங்க சொல்லலாம்? அறிவியல் பூர்வமாக ஒரு ஒரு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அந்த தடுப்பூசி போட்டிருக்காங்க, கொரோனா குயூரா இருக்கு, அந்த கொரோனா சரி செஞ்சதுக்கு பிறகு இதை போட்டதுனாலதான் கேன்சர் வந்திருக்குன்னு எதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்றீங்க? எந்த உண்மைத்தன்மையுமே இல்லாம தொடர்ச்சியாக இது போன்ற போலி செய்திகளை இந்த பாபா ராம்தேவ் பரப்பிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கறத அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம பாபா ராம்தேவனுடைய நிறுவனம் இது மாதிரி தொடர்ச்சியாக மக்கள் உயிரோடு விளையாடுறதுனால ரெண்டாயிரத்தி இருபதுல சண்டிகர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஒரு கிரிமினல் வழக்கே பதியப்பட்டிருக்கு. நீங்க வந்து மிஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி மக்கள் அதை வாங்கி சாப்பிட்டா அவங்களோட உயிர் போகுது, இது ரொம்ப மோசமான விஷயம், உங்க மேல ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டே பதியப்படுதுன்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அவங்க மேல வந்து தொடர்ச்சியாக வழக்குகள் பதியப்பட்டே இருக்கு. அப்போ பல்வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தரகாண்டா இருக்கட்டும், இல்லை வந்து ராஜஸ்தான் சண்டிகரா இருக்கட்டும், தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டா இருக்கட்டும், இல்லை கேரளாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தொடர்ச்சியாக இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது தொடர் வழக்குகளை வந்து பதிச்சுக்கிட்டே வர்றாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் இவங்களை கண்டுக்கவே மாட்டுக்குது அப்படிங்கிறதா பெரிய வருத்தமா இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பதஞ்சலி நிறுவனம் உத்தரகாண்ட்ல ஒரு ஆய்வு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த ஆய்வு நிறுவனத்துக்கு முழுக்க முழுக்க டாக்ஸ் எக்ஸம்ஷனை யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கம் கொடுக்குது. அந்த நிறுவனத்தை யார் திறந்து வைக்கிறாங்க அப்படின்னா இதே மோடி போய் திறந்து வைக்கிறார். ஒரு நிறுவனம் போலியானது, அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் போலியா இருக்கு, அவங்க வெஜிடேரியன்னு சொல்லி விற்கக்கூடிய மருந்துகள்ல பல மருந்துகள்ல மீன் முள்ள பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆய்வு சொல்ல வருது. இவங்களுடைய நிறுவனங்கள் தொடர்ச்சியாக மக்களை தவறான வழி நடத்துது, இதனால மக்கள் உயிருக்கே ஆபத்துன்னு சண்டிகர் கோர்ட்ல வந்து பதிவு பண்ணப்படுது. மெட்ராஸ் ஹை கோர்ட் ஃபைன் போட்டிருக்கு, உத்தரகாண்ட் கோர்ட்டு ஃபைன் போட்டிருக்கு, இப்ப கேரளா கோர்ட்டு ஃபைன் போட்டிருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக இந்த நிறுவனத்தின் மீது இத்தனை நீதிமன்றங்கள் நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகும் மோடி போய் அந்த நிறுவனத்தினுடைய ஆய்வு நிறுவனத்தை திறந்து வைக்கிறாரு, அவங்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு சலுகை விலையில அவங்களுக்கு நிலமும் கொடுக்கப்படுது அப்படிங்கிறதா ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஏழு ஏக்கரா மக்கள், அதாவது குறிப்பா தலித் மக்கள், பழங்குடியின மக்கள் வாழ்ந்த நிலத்தை இவர் அபகரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் மேல எண்பத்தோரு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. எண்பத்தோரு வழக்கு பதிஞ்சிருக்கு. இந்த இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைகோடியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களினுடைய நிலத்தை அபகரிச்ச ஒரு நிறுவனத்துக்கு டாக்ஸ் சிஸ்டம்ஸ்னா மோடி கொடுக்குறாரு. வரி நீங்க கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிறாரு. குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஏற்கனவே இவங்க வரி ஏமாத்திருக்காங்க, பல்வேறு முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்கிற ஆவணம் இப்ப சமீபத்தில் கூட வெளியே வந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஊழல் அதிகமாயிருச்சுன்னு சொல்லி இதே பாபா ராம்தேவ் தான் போராடிக்கிட்டு இருந்தார். டெல்லியில குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலும் இவரும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு டெல்லியில பல மைதானங்கள்ல உட்காந்துக்கிட்டு இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டத்திலேயே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இந்த பதஞ்சலி நிறுவனத்தினுடைய மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தோரு கோடி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. எப்படி இவ்வளவு ரெவன்யூ அதிகமாகிற அளவுக்கு இந்த கம்பெனி வளர்ந்துச்சு? சோயாபீன் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை இந்த பதஞ்சலி நிறுவனத்துக்காக பின்வாசல் வழியாக வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த மோடி அரசாங்கம். அதாவது வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு நான் எந்த ஆங்கிள் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கம்பெனி கொஞ்சம் நலிவடையும் போது அந்த கம்பெனி அடிமட்ட ரேட்டுக்கு அந்த கம்பெனியை மிரட்டி வாங்கி இந்த பதஞ்சலி நிறுவனத்தோட சேர்த்து இணைச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் பல்வேறு அறிஞர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக அதானிக்காக இந்த மோடி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பதஞ்சலி பாபா ராம்தேவ் சாமியாருக்காகவும் இந்த பண்ணிருக்கு. இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவில் அறுபத்தெட்டாவது மிகப்பெரிய பணக்காரராக யார் இருக்கார் அப்படின்னா இந்த பதஞ்சலி நிறுவனத்தினுடைய சாமியார் தலைவர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணன். நான் கேட்கிற முதல் நூறு பணக்காரருக்குள்ள எப்படி இந்த பாபா சாஹிப் சாமியார் வந்தார்? அதுவும் இந்த பத்தாண்டுகளில் தான் அவர் வந்திருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா மோடி வரணும் அப்படின்னு சொல்லி, பாஜக வரணும்னு சொல்லி இந்த காங்கிரஸுக்கு எதிராக கரப்ஷன் அப்படின்னு சொல்லி பெரும் போராட்டத்தை கட்டி அமைச்சதுல முக்கியமான ஒரு ஆள். கரப்ஷன் கரப்ஷன் தொடர்ச்சியாக நீ ஒரு போராட்டத்தை கட்டி அமைச்சிட்டு பத்து வருஷம் கழிச்சு உன் சொத்து மதிப்பு பார்த்தா எட்நூத்தி நாற்பத்தோரு கோடி ரெவன்யூல இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரெவன்யூ அதிகமாயிருக்கு. இது எப்படி அதிகமாச்சு? எப்படி நீங்க இந்தியாவினுடைய நூறு பணக்காரர்களுக்குள்ள அறுபத்தெட்டாவது இடத்துக்கு வந்தீங்க? இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த நிறுவனத்துக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் ஏன் மோடி கொடுக்குறாரு? இந்த நிறுவனத்துக்கு இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்தியாவினுடைய ரூரல் மினிஸ்ட்ரி பல்வேறு ஒப்பந்தங்கள் இந்த நிறுவனத்தோட போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த நிறுவனத்தோட போட்டாங்க? இப்படி பல்வேறு கேள்விகள் இந்த பதஞ்சலி நிறுவனத்தை மையமா வச்சிருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா Kerala court, Madras court, Chandigarh court, Uttarakhand court, இது மாதிரி பல கோர்ட்டுகள் இவங்க மேல ஃபால்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தொடர்ச்சியாக வழக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, தொடர்ச்சியா நீங்க இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இது மாதிரி நீங்க போலி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு கோடி ரூபாய் ஃபைன் போடுவேன்னு வேற சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு கோடி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரெவன்யூ பார்க்குற ஒரு நிறுவனம் போலி அட்வர்டைஸ்மெண்ட் உண்டாக நாற்பத்தஞ்சாயிரம் கோடி.
அப்ப இவங்க மேல ஒரு கோடி ஃபைன் போடக்கூடாது, ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நூறு கோடி ஃபைன் போட்டால் தான் இவங்க அடங்குவாங்க. அப்ப இவ்வளவு மோசமான இந்த நிறுவனத்தை ஏன் இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் காப்பாத்துது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு வருது. இந்துக்கள் இந்துக்கள்னே பேசுறாங்க, இந்த இந்துக்கள் தான் இந்த பொருளை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் கண் மருந்தை போலியா விற்கிறீங்க, ஹார்ட்டுக்கு மருந்துன்னு சொல்லி நீங்க போலியா வித்திருக்கீங்க, பிளட் ப்ரெஷர் மாத்திரைன்னு சொல்லி போலியா வித்திருக்கீங்க, நீங்க ஸ்ட்ரோக்குக்கான மாத்திரைன்னு சொல்லி போலியா வித்திருக்கீங்க. இதை வாங்கி சாப்பிட்றவங்க இந்துக்கள் தானே. அப்போ இந்துக்கள் எல்லா இந்துக்களை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. பாபா ராம்தேவ் மாதிரி ஆர்எஸ்எஸ் சாமியார்கள் வாழணும் அப்படின்னா இங்க சாமானிய இந்து சாகிறதுக்கு நீங்க வந்து இடம் கொடுக்குறீங்களாங்கிற கேள்வி வருது. தொடர்ச்சியாக இந்தியாவில் இது மாதிரி சனாதனத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்துக்கள் சாமானிய இந்துக்களுடைய வாழ்க்கையில் மிக மோசமாக விளையாடுறாங்க அப்படிங்கிறத அவங்களோட கேள்வியா இருக்கு. இப்ப கேரளா கோர்ட் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அரெஸ்ட் வாரண்ட் இது பெயிலபிள் அரெஸ்ட் வாரண்டா இருந்தாலும் கேரளா கோர்ட் ஏன் எதுக்காக இவர் மேல அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துச்சு அப்படிங்கிறது குறித்து பதஞ்சலி நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த ப்ராடக்ட்டும் விசாரிக்கப்படணும், ஆய்வுக்குட்படுத்தப்படணும். இந்தியாவில் மெடிக்கல் கவுன்சில் இருக்காங்க. அந்த மெடிக்கல் கவுன்சிலுடைய நேரடி கட்டுப்பாட்டை கீழே கொண்டு வந்து ட்ரக் கண்ட்ரோலில் இவங்க ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்னு சொல்லியிருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணப்படணும். அப்போ தான் இந்த மக்களுக்கு உண்மையாக நல்ல ப்ராடக்டை கொடுக்க முடியும். போலி ப்ராடக்டை வித்துக்கிட்டு இருக்குங்கிறத அம்பலப்படுத்தினா மட்டும்தான் நல்லது போய் மக்களை சேரும். குறிப்பாக கேரளா அப்படிங்கக்கூடிய மாநிலம் ஆயுர்வேதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மாநிலம். ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளாக அங்கே ஆயுர்வேதம் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே அங்கே ஆயுர்வேதம் இருந்தது, கடந்த நூறு ஆண்டுகளில் இன்னும் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை ஒரு போலியான ஆயுர்வேத மருந்தை கேரளாவில் கொண்டு விற்கிறதுனால கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சமூக செயல்பாட்டாளர்களும் சமூக அக்கறையாளர்களும் வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இது மாதிரி தமிழ்நாட்டில், கர்நாடகாவில், ஆந்திராவில் எந்தெந்த மாநிலத்தில் இந்த இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய சப்போர்ட்ல இந்த பதஞ்சலி நிறுவனம் இந்த ப்ராடக்ட்லாம் விற்கிறாங்களோ எல்லா மாநிலமும் இந்த பதஞ்சலி நிறுவனத்தின் மீது ட்ரக் கண்ட்ரோல் போர்டில் வழக்கு போடணும், இவங்களோட ப்ராடக்டை செக் பண்ணணும், இவங்க மேலே அடுத்தடுத்த நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசாங்கம் நேரடியாகவே இறங்கி வந்து ஒட்டுமொத்தமாக பதஞ்சலி நிறுவனத்துடைய அனைத்து ப்ராடக்டையும் சோதனை செய்யணும். இது மட்டும் இல்லாமல் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த நிறுவனத்துக்கு கொடுத்த வரி சலுகைகள் இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வசூல் பண்ணணும். இது மாதிரியான மோசமான நிறுவனத்துக்கு எதுக்காக வரி வசூல் கொடுக்கணும்? இது மாதிரியான மோசமான நிறுவனத்துக்கு எதுக்கு வரி சலுகை கொடுக்கணும்? இங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய சாதாரண சிறு குறு முதலாளிகளை நீங்க வந்து ஜிஎஸ்டியை போட்டு நெருக்கடிக்கு உட்படுத்தி பணத்தை வாங்கி அவங்க தற்கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. கொரோனாக்கு பிறகு தற்கொலை பண்ண சிறு குறு முதலாளிகள் எவ்வளோன்னு நீங்க கூகுளில் போய் தேடுனீங்கன்னா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அதாவது small and medium scale entrepreneurs suicide பண்ணி செத்துருக்கான். வரி கட்ட முடியல, வாங்கின கடனை கட்ட முடியல, வருமானம் ஈட்ட முடியல, மொத்த முதலீடு போயிடுச்சுன்னு செத்துருக்கான். ஆனா இந்த காலகட்டத்தில் கொரோனா பாதிப்பு, ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு தடை, இது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி, இவ்வளோ விஷயங்கள் வந்ததுக்கு பிறகு எட்நூத்தி நாற்பது கோடியிலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு எப்படி இந்த நிறுவனம் வளர்ந்துச்சு? இந்த கேள்வி நமக்கு வருதா இல்லையா? அப்போ பல்வேறு முறைகேடுகளை தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் நெருங்கிய நிறுவனங்கள் இது மாதிரி வேலைகளில் ஈடுபட்டு தான் தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற உண்மை வெளிவருது.